என் பாசத்திற்கு இனிய என் இணையவழி நண்பர்களே, நீங்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மரம் கற்பகத்தருவான நெல்லிக்கனி. ஒட்டு நெல்லி அல்ல, மாறாக இது நாட்டு நெல்லி. பெரிதாக வளரும் இது போன்ற நாட்டு நெல்லிக்கனிகள் இரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய செயலை கனகச்சிதமாக செய்கின்றன. இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் ஒரு தேசிய நெடுஞ்சாலையின் ஓரமாக இது சரியாக நிர்வாகம் செய்யப்படாத காரணத்தினால் தன்னுடைய நிலை தடுமாறி இப்படி வறண்டு வற்றி காணப்படுகிற நிலையை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும், இந்த மரங்கள் செழிப்புற காய்த்து கொத்து கொத்தாக காய்த்து கிடக்கின்ற இந்த அரிய காட்சியினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். என் இணையவழி நண்பர்களே, இந்த நெல்லிக்கனிகள் இரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை செய்வது மட்டுமன்றி தேனில் கலந்து ஊற வைத்து இதை சாப்பிட்டு வர கண் பார்வை, ஞாபக சக்தி மற்றும் இது போன்ற பல்வேறு வகையான நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய மருத்துவமாக இந்த நெல்லிக்கனிகள் நமக்கு காண கிடைக்கின்ற நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற நெல்லிக்கனி மரங்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக அற்புதமாக இந்த வெப்ப காலங்களில் காய்த்து கிடக்கின்றன. இந்த நெல்லிக்கனிகள் சாறாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நெல்லிக்கனி சாறு தொடர்ந்து குடித்து வர உடல் வெப்பத்தினை தடுத்து உடல் சூட்டினால் வருகின்ற பல்வேறு நோய்களையும் இவை தடுத்து நம்மளை தற்காத்து கொள்ள உதவுகின்றன. கண் பார்வை அதிகரிக்கவும், இரத்தத்தை சுத்தம் செய்யவும், இதயத்தை தூய்மைப்படுத்தவும், உடலை சீராக வைத்திருக்கவும், இளமையோடு வைத்திருக்கவும் இந்த நெல்லிக்கனிகள் நமக்கு முழுமையாக பயன்படுகின்றன நண்பர்களே. இது போன்ற நெல்லிக்கனிகளை வளர்த்து நெல்லிக்கனி மரங்களை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை மட்டுமல்ல, இது ஒரு அழகிய அற்புதமான கனி வகையைச் சேர்ந்த கனி. இந்த நெல்லிக்கனி அதியமானுக்கு, வள்ளல் அதியமானுக்கு ஔவையார் கொடுத்த இந்த நெல்லிக்கனி எவ்வளவு மருத்துவ குணம் கொண்டது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த நெல்லிக்கனிகளை பாதுகாக்க வேண்டியதும் இது போன்ற மரங்களை இருந்து கிடைக்கின்ற கனிகளை பாதுகாத்து பயன்படுத்த வேண்டியது நமது ஒவ்வொருவருடைய கடமையாகும் நண்பர்களே. இது போன்ற நல்ல பல தகவல்கள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு பணிவோடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.